என் செல்ல குழந்தையே, உனக்கான இறுதி வாய்ப்பு. உன் வராகி அம்மா உன்னோடு பேசுவதற்காக வெகு நேரமாக காத்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, என்னோடு பேசுவதற்காக நீ ஒரு 3 நிமிடம் மட்டும் ஒதுக்கிவிட்டால் போதும். நிச்சயமாக ஒரு திருப்பத்தை இன்று உன் தாயானவள் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுத்து விடுவேன். என் தங்கமே, இத்தனை காலமாக நீ செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு செயலுக்குமான வெற்றியினை ஒரே நாளில் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் தருவதற்காக காத்து நின்று கொண்டிருக்கின்றேன். எல்லா சூழ்நிலைகளையும் நீ உன் வாழ்க்கையில் உனக்கு சாதகமாக மாற்ற வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. எந்த நேரத்தில் நீ உனக்கானதை அடைய வேண்டும் என்று முயற்சிகளை தொடங்கினாயோ அந்த நேரம் இப்பொழுது உனக்கு கைகூடி வந்துவிட்டது. என் பிள்ளை, பல நாள் கனவுகளை கண்டாய். இது நம் வாழ்க்கையில் நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு நீ ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்தாய். உன்னுடைய நம்பிக்கையும் முயற்சியும் இன்று உனக்கான இறுதி வாய்ப்பினை இந்த வராகி என் மூலமாக உனக்கு கொடுத்திருக்கின்றது. என் தங்கமே, அதிர்ஷ்டம் என்பது எல்லோர் வாழ்க்கையிலும் அத்தனை எளிதாக கிடைத்து விடாது. அப்படி ஒருவருக்கு அந்த அதிர்ஷ்டம் எதிர்பாராத நேரத்தில் கிடைக்கிறது என்றால் அவர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை மிக விரைவாக சாதித்துவிடப் போகிறார்கள் என்று அர்த்தம். அந்த சாதனையை நீ உன் வாழ்க்கையில் இன்று அரங்கேற்றப் போகின்றாய் என்பதைத்தான் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, நல்லபடியாக ஒவ்வொரு விடியலையும் தொடங்க நினைக்கின்ற உனக்கு அந்த விடியல் கொடுக்கின்ற ஏமாற்றங்கள் இப்பொழுதெல்லாம் பழகிவிட்டது. ஆனால் இந்த ஏமாற்றத்திற்கு பின்னால் இருக்கின்ற மாற்றங்களை என் பிள்ளை நீ கண்கூடாக கண்டு கொண்டிருக்கின்றாயல்லவா? எல்லோரோடும் அன்புக்காக ஏங்கி தவிக்கின்ற என் பிள்ளை நீ அங்கிருந்து வருகின்ற அவமானங்களைத்தான் பதிலுக்கு பரிசாக பெறுகின்றோம் என்று தெரிந்துவிட்ட பிறகும் இங்கு தேவைக்காகத்தான் ஒருவர் நம்மை பயன்படுத்துகிறார்கள் என்பதனை புரிந்து கொண்ட பிறகும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ உனக்கான எந்த ஒரு செயலையும் இவர்களுக்காக செய்யாமல் உனக்காக வாழ்வதற்கு முதலில் நீ பழகிக்கொள். இது உனக்கான வாழ்க்கை மட்டுமே. அடுத்தவர்களுக்காக நீ வாழ வேண்டும் என்று நினைப்பாயானால் இந்த வாழ்க்கையை முதலில் நீ ஆரம்பத்திலேயே விட்டுவிட வேண்டும். உனக்கிருக்கின்ற கனவுகள், ஆசைகள் என்று எல்லாவற்றையும் நீ துறந்து விட வேண்டும். உனக்கான வாழ்க்கை, உனக்கு மட்டுமே வாழ வேண்டிய சொந்தமான வாழ்க்கையை அடுத்தவர்களுக்காக தொலைத்துவிட்டு உன்னுடைய நிம்மதியை ஒரு பொழுதும் நீ இழந்துவிடக்கூடாது. என் தங்கமே, இதற்கு மேலும் நான் சொல்வது உனக்கு புரியவில்லை என்றால் நிச்சயமாக என் பிள்ளை, இந்த வாழ்க்கையை நீ இன்னொருவருக்கு தானமாக்கி விட்டாய் என்பது அர்த்தமாக மாறிவிடும். நான் இன்று உனக்கு சொல்கின்ற இந்த வாக்கினை சரியாக புரிந்து கொண்டு என் பிள்ளை முதலில் அடுத்தவர்களுக்காக வாழ்வதை நிறுத்திவிட்டு உனக்காக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தை மட்டும் நீ உனக்குள் அதிகமாக வைத்திருந்தால் போதும். எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்தும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல நிலைக்கு நிச்சயமாக திரும்பும். நீ எதிர்பார்த்த நல்ல மாற்றங்களை இந்த வராகி உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக கொடுப்பேன். நான் கொடுக்க வேண்டும் என்று நினைப்பதை நீ ஆசைப்பட்ட விஷயமாக இருக்கும் பொழுது நிச்சயமாக அது உனக்கு கிடைத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளை, மனமகிழ்ந்து நீ ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று நினைத்தால் அது உன் கைகளில் உடனடியாக கிடைக்கும். நீயோ சந்தேக கண்ணோட்டத்தோடே நமக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ என்கின்ற எண்ணத்தோடே அதை நீ எதிர்நோக்கும் பொழுது அதுவும் உன்னை சந்தேகத்தோடு தான் பார்க்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை தர நினைப்பது உன்னுடைய ஆசைகளின்படி என்றென்றும் உன் மனமகிழ்ச்சிக்கானதாக நிச்சயமாக இருக்கும் என்பதனை உணர்ந்து கொண்டு அந்த நாளை நீ தொடங்க வேண்டும். வெற்றி விடியல் என்பது நீ எதிர்கொள்கின்ற மனதில் இருக்கின்ற எண்ணங்களை பொறுத்தது. அடுத்தவர்கள் சொல்கின்றார்கள் என்பதற்காகவும் மற்றவர்களுக்காக தியாகம் செய்கிறேன் என்பதற்காகவும் நீ தேவையில்லாமல் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த நல்ல நேரத்தை தொலைத்து விடாதே. இது உனக்கு கிடைத்திருக்கின்ற இறுதி வாய்ப்பு. இது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான இறுதி கட்டம். இந்த கட்டத்தை நீ விட்டு விடுவாயானால் மீண்டும் நீ நினைத்ததை அடைவதும் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை நாடிச் செல்வதும் உனக்கு மிகவும் கடினமான சூழ்நிலையாக மாறிவிடும். என் தங்கமே, இந்த தாயானவளினுடைய அன்பை நிச்சயமாக உணர்ந்திருக்கின்ற பிள்ளைகள் தேடி வந்து நான் வாக்கு கொடுக்கும் பொழுது ஒரு காலமும் அதனை உதாசீனம் செய்துவிட மாட்டார்கள். மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் வந்துவிடும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்வார்கள். மனதிற்குள் எதிர்மறையான சிந்தனைகள் இருக்கும் பட்சத்தில் அதை தனக்குள் இருந்து தூக்கி எறிந்து விடுவார்கள். யார் எதிரில் வந்து நின்றாலும் அவர்களை கண்டு அஞ்சாமல் நமக்கான வெற்றியை தடுக்க வருகின்றவர்கள் என்பதனை புரிந்து கொண்டு தான் நினைத்த வாழ்க்கையை அடைவதற்கான அத்தனை சூழ்நிலைகளையும் இவர்கள் உருவாக்கி கொள்வார்கள். எந்தெந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை கொடுக்கும் என்பதனை எதிர்பார்த்து நிற்காமல் கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நேரத்தையும் நல்ல நேரமாக மாற்ற வேண்டியது என் பிள்ளை உன்னுடைய பொறுப்பு. நான் உன் தாயானவள் உன்னோடு பேசுகின்ற நேரங்களில் எல்லாம் நீ தெளிவாக நினைவில் வைத்துக்கொள். அம்மா ஏதோ நேரம் போதாமல் உன்னிடத்தில் வந்து பேசிக்கொண்டிருக்கவில்லை. எனக்கு என் குழந்தையின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அதற்கு முதலில் என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை வெளியேற்ற வேண்டும். நீ நடக்காது என்கின்ற விஷயத்தை நான் நடத்தி கொடுப்பேன் என்று உன்னிடத்தில் ஆணித்தரமாக சொல்கிறேன் என்றால் நீ அதற்கான முயற்சிகளை அப்பொழுதுதான் எடுப்பாய் என்கின்ற நம்பிக்கையில் எனக்கு உன் மீது உச்சபட்ச நம்பிக்கை இருக்கின்றது. நீ இந்த வாழ்க்கையை நிச்சயமாக வென்று காட்டுவாய் என்கின்ற உறுதி எனக்கு இருக்கின்றது. நான் அதற்குரிய மன வலிமையை உனக்கு கொடுக்கின்றேன். என் தங்கமே, எதுவும் கிடைக்கவில்லை என்பதற்காக மனதை நீ அப்படியே சோர்ந்து போகச் செய்து விடாதே. கிடைக்கவில்லை என்றால்தானே அதற்கு நீ போராட வேண்டும். அப்பொழுதுதானே வாழ்க்கையில் யாரெல்லாம் இடையில் வருகின்றார்கள், யாரெல்லாம் உனக்கு அதனை கொடுக்க நினைக்கின்றார்கள் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளை, இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற விஷயங்களை நீ தெளிவாக உணர வேண்டும் என்று விரும்பினால் அதற்கு பல போராட்டங்களும் சோதனைகளும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு வந்துதான் தீரும். இந்த சோதனைகளை கடந்து வரும் பொழுதுதான் வாழ்க்கைக்கான அர்த்தங்களும் உனக்கு புரிய வரும். யாரிடத்தில் எப்படி நாம் பழகிவிட்டோம் என்கின்ற தெளிவு உனக்கு கிடைத்துவிடும். என் தங்கமே, விடியலில் நீ செய்கின்ற செயலில் முதலில் உன் மனதிற்கு நெருக்கமானவர்களிடத்தில் நீ அதிகமாக எதிர்பார்ப்பதை நிறுத்திவிடு. நீ அவர்களிடம் அதிகமாக எதிர்பார்த்து ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது முடியாது என்கின்ற ஒற்றை வார்த்தையில் சொல்லி முடித்து விட்டார்கள் என்றால் அதோடு நீ எல்லாவற்றையும் அன்றே முடித்து கொள்வாய். இவர்களே முடியாது என்று சொல்லிவிட்ட பிறகு இனி யாரை நம்பி இறங்குவது என்று உனக்குள் தோன்றிவிடும். என் குழந்தையே, இதற்குத்தான் நீ உன்மீது நம்பிக்கை வைத்து உனக்கான விஷயங்களை பெற வேண்டும் என்று அம்மா சொல்கின்றேன்.
நீ செய்ய நினைக்கின்ற விஷயத்தில் உனக்கான வெற்றியினை நீ பெற வேண்டும் என்பது உன் விதியாக இருக்கும் பொழுது எல்லா காலகட்டத்திலும் அதிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வந்து தானே ஆக வேண்டும். இவர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இவர்கள் இப்படியும் கூட இருப்பார்களா என்பதனை தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்த வாய்ப்பு என்பதனை உணர்ந்து கொண்டு அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டு அவர்களின் தேவைக்காகத்தான் உன்னை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு இதிலிருந்து நீ விலகிச் செல்ல வேண்டும். மற்றவையெல்லாம் தானாகவே உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரம் இந்த வாழ்க்கையாக உனக்கு மாறுமோ அந்த நேரம் இந்த வராகியின் அன்பை நீ உணர்ந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.